வணக்கம் மாணவர்களே, வாங்க பாடப்பகுதிக்கு போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரியமா நம்ம பயன்படுத்தின ஒவ்வொரு பொருளை பத்தி தான் பார்க்க போறோம். சரிங்களா? அந்த பொருள்களை பத்தி தான் பார்க்க போறோம். நாட்டுப்புற கைவினை கலைகள். நாட்டுப்புற கைவினை கலைகள் ஆக்சுவலா இது நாட்டுப்புற கைவினை கலைகள்ங்கிறத விட நம்ம பாரம்பரியமா பயன்படுத்திட்டு வந்த பொருளை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல கைவினை பொருள் கண்காட்சி. இப்போ ஒரு ஒரு சில ஸ்டூடெண்ட் மாணவர்கள் வந்து நம்ம அப்படியே புத்தக கண்காட்சி போறோம். உங்களுக்கு தெரியும், ஸ்கூல்ல கூட்டிட்டு போயிருக்காங்க நம்மளே. இந்த புத்தக கண்காட்சி போனா நிறைய புக்ஸ் இருக்கும். நாவல்லாம் ஒரு சைடு, ஸ்டோரிஸ்லாம் ஒரு சைடு, சின்ன சின்ன குழந்தைங்க படிக்கிறது, சின்ன குழந்தைங்களாம் வரைகிறது, இதெல்லாம் தனித்தனி பிரிவா போட்டிருப்பாங்க நமக்கு. அந்த மாதிரி கையில செய்யக்கூடிய அந்த பொருள்களை ஒரு கண்காட்சியா வச்சிருக்காங்க. அத வந்து பார்க்க போறாங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, கல்லூரி மாணவி மலர்விழி, அவளோட தம்பி, மலர்விழியோட தம்பி போறாங்க. அவங்களோட நண்பர்கள் சையது, சாலமன், இவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்க, இந்த கண்காட்சியை பார்க்க போறாங்க. அப்படி அவங்க உள்ள நுழையும் போது முதல் முதல் அவங்க பார்க்கக்கூடிய கண்காட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா மண்பாண்ட கலை அரங்கம். மண்ணுல செய்யக்கூடிய பொருள். ஆக்சுவலா மண்ணுல என்னென்ன பொருள் செய்வாங்க சும்மா சொல்லுங்க. கேட்கலனாலும் நீங்க சொல்ற ஒரு ஆர்வம் மாதிரி எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்ல. நமக்கு மண்ணுல செய்யக்கூடிய பொருள்னு பாத்தீங்கன்னா பானை, மண் பாத்திரம் வச்சு அம்மா ஏதாவது ரெண்டு மூணு வீட்டுல சமைப்பாங்க, அது பார்த்திருப்பீங்க. அப்புறம் வேற எது மண்ணுல வேற எது மண்ணுல செய்வாங்க யோசிச்சு பாருங்க கொஞ்சம். நமக்கு தெரிஞ்சது பானை தெரியும், இன்னொன்னு மண் பாத்திரம் வச்சு சமைக்கிற சின்ன சின்ன ஒண்ணு ரெண்டு பாத்திரம் மட்டும் தான் தெரியும் நம்மளை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஆனா அந்த காலத்துல அவ்வளவு பயன்படுத்தி இருக்காங்க. அதுதான் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கலை. இந்த உலகில ரொம்ப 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 பழமையான ஒரு கலை, ஒரு செயல்னு பாத்தீங்கன்னா பானை செய்யறதுதான். இது வந்து இப்ப யாரும் அதிகமா செய்யறது இல்லைன்னு சொல்ல மாட்டேன், செய்யறாங்க சரிங்களா. ஆனா இயற்கையான அந்த சுத்துறது இதெல்லாம் வந்து கையில சுத்துவாங்க அப்பெல்லாம். இப்பெல்லாம் மிஷின்ஸ் வந்து சுத்துற மாதிரிலாம் நிறைய இருக்கு. நீங்க யூடியூப்குள்ள போய் பாருங்க செய்யறத, நீங்க வித்தியாசமா இருக்கும். ரொம்ப முறைகள் வந்து மாறினதா இருக்கும். ஆனா நான் சொல்லக்கூட முறைகள் வந்து கையிலேயே செய்யக்கூடிய அந்த தான் நான் சொல்ல போறேன். இது என்னன்னு யாருக்கா தெரியுமா? இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
கிராமப்புறங்கள்ல இல்ல உங்க தாத்தா பாட்டி வீடா இருந்தாலும் சரி, நீங்க உங்க உங்க கிராமத்துல நீங்க பார்த்திருந்தாலும் சரி, நெல்லு கொட்டி வைக்கிற குதிர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அந்த நெல்லை என்ன செய்வாங்க, இப்பெல்லாம் மூட்டை மூட்டையா ஒரு ரூம்ல அடுக்கி வைக்கிறாங்க. இல்ல அந்த நெல்லை வித்துடுறாங்க. இப்ப யாரும் அதிகமா வைக்கிறது இல்ல. விதை நெல்லுன்னு ஒரு ரெண்டு மூட்டை வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். அப்பெல்லாம் நெல்லை வந்து விற்க மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா, இந்த பாருங்க குதிரை, இது முழுக்க முழுக்க மண்ணால செஞ்சது. அதனாலதான் உங்களுக்கு எடுத்து இதை நான் காட்டுறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்திருக்கவே மாட்டோம். இதுக்கு பேர் வந்து குதிரை. இந்த இடத்துல பாருங்க, ஏரோ மார்க்கெட் ஒரு துணி மாதிரி இங்க இருக்கா, ஓட்டை போட்டு அரைச்சு வச்சிருக்காங்க. நெல்லு வேணும்னா உள்ள நம்ம இந்த பிக்சர் பார்க்கும்போது சின்னோண்டா தெரியும், நல்லா உயரமா இருக்கும் குதிரெல்லாம். ஏறணும்னா ஏணி போட்டு தான் ஏறணும் நம்ம. அப்ப பெண்கள்லாம் ஏறணும் அப்படின்னா கீழே அந்த ஓட்டை கொஞ்சம் துணி இழுத்துட்டோம்னா நெல்லு கொட்டும். கையால தள்ளுவாங்க. இப்படி எடுத்துக்கோங்க. நிறைய இருந்துச்சுன்னா கம்மியா இருந்தா கையால தள்ளுவாங்க, அதிகமா இருந்தா எடுத்தோடனே கொட்டும். வேணுங்கிற நெல்லை எடுத்துட்டு அப்படியே துணியை வச்சு அரைச்சிடுவாங்க. அதுதான் நெல் எடுக்க, நெல் வீணாவும் போகாது. இது நெல்லு கொட்டி வைக்கிற குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க மண்ணாலேயே செஞ்சிருக்காங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மரக்கட்டையால செய்யறாங்க, இல்ல இரும்புலயே செஞ்சு இப்பெல்லாம் இருக்கு. அதுவும் ரொம்ப ரேரா தான் இருக்கு. குதிரெல்லாம் இப்பெல்லாம் கட்டமா செஞ்சு வச்சிருக்காங்க. இப்பெல்லாம் மரக்கட்டையில எல்லாம் இரும்புல செஞ்சு வச்சிருக்காங்க. இப்பெல்லாம் கொஞ்சம் கம்மிதான், ஏன்னா விவசாயமே குறைஞ்சு போச்சுல, அதனால இந்த மாதிரி குதிர்கள் வந்து கம்மிதான். ஆனா நான் சின்ன வயசுல இந்த மாதிரி குதிர்கள்லாம் பாத்திருக்கேன், உள்ளெல்லாம் இறங்கியிருக்கேன், நானா பாத்திருக்கேன் எங்க கிராமத்துல. நீங்களாம் பாத்திருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். இதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா குதிரை. முழுக்க முழுக்க மண்ணால செய்யப்பட்டது. இன்னொன்னு அந்த வீடுமே என்னது, மண்ணால கட்டப்பட்ட வீடுதான். அதுவுமே மண் செவுரு. உங்க அப்பா அப்பா அம்மா கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. இல்ல கிளாஸ் எடுக்கும்போது பக்கத்துல இருந்தாங்கன்னா கூப்பிட்டு வேணான்னு கேளுங்க. இதுதான் என்னது, நெல்லு கொட்டி வைக்கிற குதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, அது மட்டும் இல்ல, பண்டைய காலங்கள்ல மண்ணால செய்யப்பட்ட மண் பாத்திரம், மண் பண்டங்களை பயன்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறது சிந்துவெளி அகழாய்வு மூலமா நல்லாவே தெரியுது. அங்க அந்த அகழ்வாய்வுல கிடைத்த இந்த மண் பாத்திரங்கள் தான் இது எல்லாமே. அடுத்து பாத்தீங்கன்னா ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாலி கிடைச்சிருக்கு. ஆதிச்சநல்லூர் அங்க என்னன்னா முதுமக்கள் தாலி கிடைச்சிருக்கு. முதுமக்கள் தாலினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? முதுமக்கள் அப்படின்னா என்ன? ஓகே, பண்டைய மக்கள், முதுமையான மக்கள். ஓகே, தாலி அப்படின்னா இந்த தாலி கழுத்துல போடுற தாலி கிடையாது. ஆக்சுவலா நம்ம இப்ப இறந்தவங்களை எப்படி புதைப்போம்? ஒரு மண்ணை நோண்டி ஆறடிக்கு நோண்டி அவங்கள உள்ள போட்டு புதைச்சிருவாங்க. இல்ல விறகு வச்சு எரிப்பாங்க, இல்ல சவப்பெட்டி மாதிரி வச்சு உள்ள புதைப்பாங்க. இதுதான் நமக்கு தெரிஞ்சது. சாரி, இதுதான் வந்து நமக்கு தெரிஞ்சது, சரிங்களா? ஆனா அந்த காலத்துல இறந்தவங்களை இதுக்குள்ள வச்சுதான் புதைப்பாங்க.
இதுக்குள்ள வச்சுதான் புதைப்பாங்க. நீங்க வேணாலும் உங்க தாத்தா இருந்தாங்களா பக்கத்துல யாரா இருந்தாங்களா கூப்பிட்டு வேணாலும் கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் அவங்க காலத்துல பாத்துருப்பாங்க, இல்ல அவங்க படிக்கும் போது பாத்துருக்கலாம். இது உங்களுக்கு ஒரு புதுமையான விஷயம் தான். இதுக்குள்ள எப்படி மிஸ் உள்ள வைப்பாங்க இறந்தவங்க எல்லாம்? ரொம்ப குட்டியாண்டா இருக்குல்ல, ரொம்பவே பெருசா இருக்கும். உங்களுக்கு படத்துக்கு அப்படி தெரியுது. அங்க கிடைச்சதுதான் இது. இந்த மாதிரி ஒரு பானை இருக்கும். அதுல இறந்தவங்க என்ன செய்வாங்கன்னா உள்ள வச்சிருவாங்க, உள்ள போட்டுருவாங்க அவங்கள. அவங்களுக்கு பிடிச்ச திங்ஸையும் உள்ள போட்டு என்ன செய்வாங்கன்னா நல்லா ஒரு பெரிய குழியை நோண்டி உள்ள போட்டு என்ன செஞ்சிருவாங்க, புதைச்சிருவாங்க. இங்க பாருங்க, இது வந்து கீழடி ஆய்வு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த மதுரை கீழடி ஆய்வு. அந்த கீழடியில கிடைச்ச ஒரு ஒரு தாலி தான், முதுமக்கள் தாலி தான் இது. சரிங்களா? உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் எடுத்து போட்டிருக்கேன், உங்க புக்ல எல்லாம் கிடையாது. இதுல பாருங்க, அந்த தாலிக்குள்ள இருக்கிறது இறந்தவங்களோட எலும்பு பிளஸ் சின்ன சின்ன பானை மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க. சப்போஸ் அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு சாப்பாடு படைக்கணும்ல, அந்த மாதிரி ஏதாவது உள்ள போட்டு கூட என்ன செய்யலாம், போட்டிருக்கலாம். இங்க பாருங்க, இந்த தாலி, இந்த இது வந்து முதுமக்கள் தாலி ஒரு சைடு கட் பண்ணிருக்காங்க, அதுதான் நமக்கு தெளிவா தெரியுது. அதுல மண்டை ஓடு உடஞ்சி போனது, எலும்பு கூடு, சின்னதா ஒரு கப் மாதிரி ஏதோ இருக்கு பக்கத்துல. இங்க பாருங்க, இது வந்து ஒரு சிலை. இது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு சிலை. அது அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது பொம்மையா கூட இருக்கலாம். சரிங்களா? இப்ப சின்ன குழந்தைலாம் இறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைய கூட இந்த மாதிரி தான் புதைப்பாங்களா. நான் படிச்சிருக்கேன், நான் வந்து ப பழைய புக்கை படிக்கும் போது பார்த்திருக்கேன். அதுல அவங்களுக்கு பிடிச்ச குழந்தைங்களுக்கு என்ன பிடிச்சதுன்னா பொம்மைகள்லாம் அந்த வயசுல அந்த சின்ன சின்ன பொம்மைகள்லாம் உள்ள போட்டு அந்த தாலியை வந்து உள்ள புதைச்சிருவாங்களாம். அவங்களுக்கு ஏத்த மாதிரி செஞ்சுக்குவாங்க. சவப்பட்டி செய்யறாங்க தெரியுமா, குழியெல்லாம் நோண்டுறாங்கல்ல, ஆள் ரொம்ப ஹைட்டா இருந்தா ரொம்ப நீளமா ஓட்டும், ரொம்ப குண்டா இருந்தாங்கன்னா பெருசா அந்த மாதிரிலாம் எடுத்துக்குவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி சைஸ் வாரிசா அந்த பானையை செஞ்சுக்குவாங்க. இந்த பானை எங்க கிடைச்சதுன்னு தெரியுமா? நம்ம ஊர்ல கிடைச்சதுதான். பெரம்பலூர் மாவட்டத்துல பாடாலூர், திருச்சி லைன் போகும் பாத்தீங்களா, பாடாலூர், அதுக்கு பக்கத்துல வரகுப்பாடின்னு ஒரு கிராமத்துல இந்த தாலி வந்து கிடைச்சிருக்கு. அப்ப நம்ம பெரம்பலூர்ல கூட இது கிடைச்சிருக்காங்கன்னா நமக்கு யாருக்குமே தெரியாது. இதுவே நான் நெட்ல இருந்து தான் எடுத்தேன். ஆக்சுவலா நான் ஒரு இடத்துல படிச்சேன், அது ஞாபகம் வச்சு நான் எடுத்தேன். பெரம்பலூர் மாவட்டத்துல பாடாலூர், இந்த சிறுவாச்சூர் திருச்சி போற வழியில பாத்துருப்பீங்க, அதுக்குள்ள பாடாலூருக்குள்ள கூட்டத்தூர் இந்த மாதிரிலாம் நிறைய கிராமங்கள்லாம் இருக்கு. அங்க வரகுப்பாடின்னு ஒரு கிராமத்துல அவங்க வீடு கட்டுறதுக்காக நோண்டும் போது இந்த முதுமக்கள் தாலி கிடைச்சது. அதுதான் இது. சரிங்களா? அப்ப முதுமக்கள் தாலி ஃபுல் அண்ட் ஃபுல் மண்ணுலயே செஞ்சிருக்காங்க. அப்ப அவங்க இறக்கறதுக்கு கூட என்ன செஞ்சிருக்காங்க, அதை பயன்படுத்தி இருக்காங்க. அடுத்து நாகை மாவட்டத்துல செம்பியன் கண்டியூர்ல கலை அழகு மிக்க பானைகள் அங்க கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஆராய்ச்சி மூலமா தான், மண்ணு நோண்டி கிடைச்சது மூலமா தான் எடுத்திருக்காங்க. அதுதான் இந்த பானைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கும். நம்ம கருப்பு கலர்லாம் பார்த்திருக்கோம், ரொம்ப சுட்டு இருப்பாங்க அந்த பானை, அதனாலதான் அந்த கலர்ல இருக்கும். இல்ல கருமண்ல செஞ்சிருப்பாங்க.
அடுத்து பாருங்க, இது வந்து கோடாரி. நமக்கு பாருங்க, இது கல்லு மாதிரி இருக்கும். நீங்க இமேஜின், புதிய கற்கா கற்கால கோடாரி. அந்த காலத்துல அப்ப கற்கால கோடாரி. கோடாரின்னா அப்படி நம்ம நல்லா நீட்டமா குச்சி வச்சிருக்கோம். நீங்க நிறைய ஸ்டோரி பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. வீட்டுல இருந்து பார்த்துருந்தீங்கன்னா சந்தோஷம்தான். அதுல பாத்தீங்கன்னா நம்ம இரும்பு வச்சிருப்போம் அந்த கோடாரியில, நல்லா நீட்டமா இந்த இடத்துல இரும்பு இருக்கும். ஆனா இதுல பாருங்க அந்த கல்லை வச்சிருக்காங்க. அப்ப வந்து கற்களை தான் என்ன செஞ்சிருக்காங்க, ஆயுதமா பயன்படுத்திருக்காங்க. ஆதி காலத்துல ஆதி மனிதன் வந்து மிருகங்களை வேட்டையாடுறதுக்கு கூர்மையான கற்களை தான் ஆயுதமா பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ட்டு நீங்க சோசியல்ல படிச்சிருப்பீங்க ஆதி மனிதனை பத்தி, சரிங்களா? அப்ப அவங்க கற்களை என்ன செஞ்சிருக்காங்க, கோடாரியா பயன்படுத்திருக்காங்கிறது அந்த நாகை மாவட்டத்துல அந்த கலையழகு மிக்க அந்த இடத்துல இருந்து என்ன செஞ்சிருக்காங்க, கண்டியூர்ல இருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? யாரும் போய் பார்த்திருக்க மாட்டோம். இதுதான் மதுரை கீழடி. நமக்கு ரீசெண்டா ஒரு இடம் வந்து கிடைச்சி தோண்டி எடுத்து பார்த்தது, அங்க நிறைய கிடைச்சிச்சு. அப்ப ஏராளமான சுடுமண் பொருள், சுடுமண் பொருள். ஆல்ரெடி மண்ணு நம்ம கையால வந்து ஒரு பொம்மை செய்யலாம். நீங்க சீன களிமண்ணுன்னு வச்சு குட்டி குட்டியா ஒரு பொம்மைகள் செய்வீங்க, பாத்திருக்கீங்க, பாத்திருப்பீங்க ஸ்கூல்ல எல்லாம் சின்ன சின்ன பொம்மைகள்லாம் செஞ்சுட்டு இருப்பீங்களா, வேற யாராவது செய்யறதையும் நீங்க பாத்திருக்கலாம். அது வந்து நம்ம வந்து நார்மலா எடுத்து கையில புடிச்சு செய்யறதுதான். ஆனா மண்ணு சுட்டு செய்வாங்க. அது அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா சுடுமண் பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மண்ணை என்ன செய்வாங்க, சுட்டு செய்யக்கூடியதான் சொல்லியிருக்காங்க. இதுல பாருங்க, இதுல ஃபுல் அண்ட் ஃபுல்லு சுடுமண்ணால செஞ்சது. இது பாக்கிறதுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு? ஆக்சுவலா இது கீழடியில தண்ணி போறதுக்கு பைப்பு, குழாய்ன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த பைப்பு தான் அது கீழடியில கண்டெடுக்கப்பட்டது. அதே மாதிரி ஆழ்துளை கிணறு கூட மண்ணிலேயே செஞ்சிருக்காங்களாம் கீழடியில. சப்போஸ் மதுரைக்கு போனீங்க, மதுரை பக்கத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா போய் பாருங்க. நம்மளோட தம் பண்டைய மக்களோட வாழ்க்கை முறையை ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கலாம் அதுல. இங்க பாருங்க, பானைகள் அவங்க வந்து பயன்படுத்தும் சின்ன சின்ன பொருள்கள்லாம் இது கீழடியில கிடைச்சிருக்கு. உங்க புத்தகத்துல கிடையாது, ஜஸ்ட் அதுல கீழடியில மண் பொருள் கிடைச்சிருக்குன்னு தான் இருக்கு. நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் பிக்சர்ஸ் நிறைய எடுத்து போட்டிருக்கேன். அடுத்து நம்மளே பொறுத்த வரைக்கும் பானை அப்படின்னாலே முன்னாடியே சொல்லிட்டேன், மண்ணுல செஞ்சதுன்னா பானை தெரியும், இன்னொன்னு சமைக்கிற பாத்திரம் தான் தெரியும். இங்க பாருங்க, இதுதான் வந்து பெருசா இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து குடம். அப்பெல்லாம் பெண்கள் வந்து இடுப்புல குடத்தை வச்சுட்டு இப்ப பிளாஸ்டிக் குடத்தை வச்சுட்டு போற மாதிரி அப்ப இந்த மண் குடத்தை வச்சுட்டு தான் போவாங்க தண்ணி இருக்கு. இந்த சின்னோடு இருக்கு பாத்தியா, இதுதான் வந்து தோண்டி. நம்மளை பொறுத்து தோண்டினா சின்னோடு இருக்கும், குடம்னா பெருசா இருக்கும். இப்படிதான் நம்ம வந்து பிளாஸ்டிக்ல பாக்குறோம். ஆக்சுவலா மண்ணுல செஞ்சிருப்பாங்க. இவ்வளவு பெருசு இருக்கு பாத்தியா, ஃபர்ஸ்ட் ஒன் அதுதான் குடம். பிளஸ் சின்னோண்டு இருக்கு பாத்தியா, அதுதான் என்னது தோண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் முழுக்க முழுக்க மண்ணு மட்டுமே பயன்படுத்திருக்காங்க. இங்க பாருங்க, பெருசா இங்க ஒரு பெரிய தட்டு மாதிரி இருக்கு பாருங்க.
சாரி, இங்க இங்க சின்னோண்டு குட்டி குட்டியா இருக்கு பாத்தீங்களா? இது வந்து பேர் வந்து களையம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல சாப்பிட்றதுக்கு தொட்டுக்க பொரியெல்லாம் அதெல்லாம் வைப்பாங்க. ஊறுகாய் துவையெல்லாம் அதில் தான் வைப்பாங்க. மிஸ் உங்களுக்கு எப்படி மிஸ் தெரியும் இதெல்லாம் கேட்காதீங்க. நாங்களாம் இதை சின்ன வயசுல பயன்படுத்திருக்கோம், பார்த்துருக்கோம். அதனாலதான் நான் சொல்றேன். அந்த களையத்துலதான் என்ன செய்வாங்க, அந்த வயல்ல வேலைக்கு போறவங்கலாம் பானைக்கு மேல வச்சு மூடி போட்டு இதை வச்சு எடுத்துட்டு போவாங்க. அதுக்குள்ள துவையல், ஊறுகாய், பச்சை மிளகாலாம் வெங்காயம்லாம் அதுக்குள்ள போட்டுதான் இருக்கும். அதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா களையம். இங்க இருக்கு பாத்தீங்களா, இது வந்து மூடி. அந்த பாத்திரம் சமைச்சிட்டு நம்ம தட்டு போட்டு மேல மூடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி மண்ணுல இருக்கிறத மேல என்ன சொல்லுவாங்க, மூடுவாங்க. பானை மேல மூடுறதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கடம். கடம் நீங்க அந்த பானையெல்லாம் மியூசிக் வாசிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் பார்க்க. கடம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த இதுக்கு பேர். இதெல்லாம் உங்க புக்ல இருக்கும் அந்த பேரு. இதுக்கான பிக்சர்ஸ்லாம் தேடி எடுத்து வச்சிருக்கேன் நான். அதனால இந்த இந்த இதை வந்து நீங்க எப்படியா பார்க்கணும்னு நினைச்சா கூட நீங்க எடுத்து பார்க்கலாம். இது உங்களுக்கு தெரியும் உண்டியல் நம்ம பயன்படுத்துவோம். என்ன இப்போ பிளாஸ்டிக் உண்டியல் பயன்படுத்துறோம், நாங்களாம் அப்பெல்லாம் மண் உண்டியல் தான் பயன்படுத்துவோம். டப்புன்னு கீழே போட்டு அழகா அரைச்சி எடுத்துடலாம். இது வந்து அகல் விளக்கு நமக்கு தெரியும். தீப கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் ஏத்துறோம். இப்ப வந்து பீங்கான்ல வந்து நம்ம பயன்படுத்துறோம். அப்பெல்லாம் மண் விளக்கு தான் பயன்படுத்துவோம். இன்னமும் கோயில்கள்ல மண் விளக்கு தான் வச்சு நம்ம ஏத்திட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, இதுக்கு வந்து உலக்கு. ஆக்சுவலா வந்து எனக்கு உலக்கு வந்து மண்ணுல வந்து பிக்சர் கிடைக்கல. இது வந்து இரும்புல செஞ்சிருக்காங்க. சைஸ் வாரிசா இருக்கும். அம்மா வீட்டுல அரிசி அளக்கிறதுக்கு படி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த படியே குட்டி இவ்வளோல இருந்து இவ்வளோ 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 பெருசு வரும். சைஸ் வாரிசா இருக்கும். அதுல நீட்டமா அந்த இவ்வளோ பெருசு இருக்கும். இந்த பாருங்க, இங்க இருக்கு பாருங்க. இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க, உலக்குன்னு சொல்லுவாங்க. சின்னோண்டா இருக்கும். அடுத்து பாருங்க, இது நமக்கு தெரியும் அடுப்பு. அந்த காலத்துல பயன்ப இன்னமும் கிராமப்புறங்கள்ல இந்த மாதிரிலாம் கோலம் போட்டு சாணி மொழுவி எல்லாம் செய்வாங்க. இந்த அடுப்பை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க மண்ணுல செய்யறதுதான். அடுத்து பாருங்க தொட்டி. இப்பெல்லாம் மாடு வந்து த கழனி தண்ணி குடிக்கிறதுக்கு தொட்டி யூஸ் பண்றாங்க. இது தொட்டி வந்து முழுக்க முழுக்க மண்ணுல செய்யறது. சரிங்களா? இது எல்லாமே மண் பொருள்ல செய்யக்கூடியது. ஆனா இது செய்யறதுக்கு களிமண்ணு தான் பயன்படுத்துறாங்க. அந்த களிமண் கிடைக்கும் இடம், நீங்க வந்து பொம்மை செய்யணும் அப்படின்னா பசங்க ஒண்ணு ரெண்டு பேருக்கு தெரியும் எங்கெங்க கிடைக்கும் களிமண்ணு. குளம், ஆற்றங்கரை, வயல்வெளி, இங்கெல்லாம் போனீங்கன்னா கிடைக்கும். குளத்துல அந்த தண்ணி கரையில இருக்கும், ஆற்றங்கரை கரை, வயல் பகுதியில வரப்புன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த வரப்பு ஃபுல்லாவே களிமண்ணு தான். அதெல்லாம் நாங்கெல்லாம் சின்ன வயசு போனோம்னா எடுத்து வச்சு இந்த அம்மி, ஆட்டுக்கல்லு, தோசைக்கல்லாம் செய்வாங்க. அம்மா வேணா கேட்டு பாருங்க, அம்மா அப்பாவை. அவங்களாம் சின்ன வயசுல அந்த மண் வச்சுலாம் விளையாண்டு இருப்பாங்க. அப்பெல்லாம் நாங்களே செஞ்சு பொம்மை செஞ்சு நாங்களே விளையாடணும். சரிங்களா? இங்கதான்.